அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். பாஞ்சாலி அம்மாவுக்கு நெருப்பில் நானே ஒரு யாகம் பண்ணி சொல்லும்போது நடுவில் அந்த பதஞ்சலி சித்தர்ன்றதை அந்த அம்மா என் இதில் கொண்டு வராங்க. ஆனால் இவரை கொண்டு வந்து இவரை வீடு தொடச்சி பங்குனி 1ஆம் தேதி இவரை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போதே அதை நான் 1008 முறை இவரை சொல்கிறேன். இவரை சொல்லும்போதே என்ன ஆயிடுதுன்னா, அந்த kukulkan என்ற இந்த மாயன்களினுடைய கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி அவர் வீடியோ போடுறதுனால அதை பார்த்து அந்த கனெக்ஷன் எனக்குள்ளே வந்துடுது. அப்புறம் நான் ஏன்னா அதுவும் வந்து இடுப்புலேருந்து அந்த தலையிலேருந்து பாம்பு ரூபம், அதுவும் கண்ணனுடைய அந்த குகுல்கண்ன்றதும் கண்ணனுடைய இதுதான். ஆனால் மாயனுடைய கடவுள் அவர். இவர் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ரெண்டுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு மாந்திரீக சக்தி, ஒரு மாயாஜால சக்தி, ஒரு அமானுஷ்ய சக்தின்ற மாதிரி ஒரு வித்தியாசமான சித்தர்களே இப்போ பொதுவாக அப்படி தான். அதில் இந்த சித்தர்து வந்து ஒரு வேறு லெவல் இருக்குது. நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயமா இந்த சித்தர்கள் இருக்குது. எனக்கு அந்த கனெக்டிவிட்டி கிடைக்கிறது வந்து ஒரு பயங்கர த்ரில்லிங் படம் பார்க்குற மாதிரி இருக்குது எனக்கு. சரி, நம்ம வந்து இவரை பதஞ்சலி சித்தர் வந்து வர சனிக்கிழமை மூல நட்சத்திரம் அன்றைக்கி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு மஞ்சள் இது பூசிட்டு மனை மேலே இப்படியெல்லாம் பண்ண சொல்லலாம்னு நான் நினச்சி உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்குள்ளேயே அந்த இவருக்கு ரொம்ப கனெக்ஷன் ஆயிடுச்சு. அந்த குக்குல்கண்ன்றவர் கூட வந்து கனெக்ஷன் ஆயிடுச்சு. கரெக்டாக வாசப்படி தொடச்சிட்டு வந்த உடனே அந்த வீடியோவை நேற்று தான் அவரும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த குக்குல்கண்ன்றதை முன்னையே போட்டிருக்காரு அவர் பல வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றி. அப்போருந்து என் மைண்டில் அது உண்டு ரொம்ப நாளாக. அந்த மாயன் கார்டுன்னு ஒன்று இருக்குமே, அந்த மாயன் கார்டுன்னு ஒன்று இருக்குமே நினைப்பேன். ஆனால் நேற்று இவர் பதஞ்சலி சித்தர்னா அதே மாதிரி அவரும் பாம்பு இது இவர் விஷ்ணுக்கு கீழே இருக்கிற அந்த இது அஞ்சு தலை நாகம் ஆதிசேஷன் அந்த ரூபந்தான் இவர். இவர் சீடர்களுக்கு கூட நேருக்கு நேராக வந்து உபதேசம் பண்ண முடியாது, ஏன்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு விஷக்காத்து அந்த பாம்பு ரூபமாக அவர் இருப்பார். அந்த சீடர்களுக்கு இடையில இடையில கூட ஒரு திரை போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவரை பற்றி இருக்குது. அவரை பற்றி தான் மூணாவது பார்ட்டில் சொல்லலாம். நான் வரத்துக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, இந்த மாயன்காடு என் கூட ரொம்ப கனெக்ஷன் வந்துடுது எனக்கு. ஒரு மாயாஜால சக்தி மாதிரி ஒரு விஷயம் வருது. சரி, இவரை இது கூடவே பேரலாகவே நம்ம போகலாம் உங்களுக்கு அப்படின்னு. நேற்று அவர் வீடியோவில் இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அந்த கும்பகோணம்னாலே டிகிரி காஃபின்ற மாதிரி அந்த கும்பகோணம்னாவே அந்த விஷ்ணுக்குரியது, பிள்ளையாரும் விஷ்ணுக்குரியதான், அதனால தான் திருச்சி உச்சி பிள்ளையார் இருக்குது. கும்பகோணத்துலேயும் அதே மாதிரி பிள்ளையார் இருக்குது. அந்த இடத்துல உள்ள ராசிக்கு 12 ராசி கூரையில் உட்கூரையில் வரைஞ்சிருக்குது. ஏன்னா அந்த விஷ்ணுன்றதே வந்து வானத்தை பார்த்து 12 ராசிகளையும் ஜோதிடம்ன்றதே இது பண்ணது விஷ்ணு தான் அப்படின்றது. அந்த சூரியனுக்கும் அந்த பூமிக்கும் இருக்கின்ற தூரத்தினுடைய அளவு வந்து அதாவது பெரிய நம்பரில் வரும். அது அதனுடைய இதுதான் அந்த 108 1008லாம் உங்களுக்கு. அதனால தான் நம்ம அந்த மாதிரி சன் பண்ணுறது. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த உலகம்ன்ற ஒரு விஷயத்துக்கு அந்த திருப்பதி பெருமாள் கூட நம்ம லட்டுன்றது வந்து கான்செப்டே வந்து அந்த உருண்டையான இதுன்றதுக்காக தான் அந்த ஸ்வீட் அதுக்கு வச்சிருக்கு. அதே மாதிரி தான் அவர் விஷ்ணு தான் பிள்ளையாருன்றதுக்கு வந்து அவர் கையில் லட்டுகள் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது, பிரம்மாவுக்கும் சொல்கிறாங்க நிறைய வந்து. அதே மாதிரி புத்தரும் கூட புத்தரை தான் பிள்ளையாராக மாற்றி வச்சிருக்குதுன்றது வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும், பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அது விஷ்ணு ரூபம் அப்படின்றது சொல்கிறத விட சில விஷயங்களை ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதாவது காஃபி வந்து கும்பகோணம் டிகிரி காஃபின்றது வந்து இது கண்ணனோடு சம்மந்தப்பட்டிருக்குது காஃபின்றது. அதே மாதிரி நம்மளுடைய கோடிங் ஸ்கிரிப்டிங் கம்ப்யூட்டர்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கூட கண்ணனோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அதனால தான் ஜாவாவுக்கான அந்த சிம்பிளே காஃபி மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஜாவா 8ன்றது 8ன்னா கண்ணனோட இதுன்றது. அந்த மாதிரி பைத்தான் என்ற ஒரு லாங்குவேஜ் கூட பைத்தான்ன்றது பாம்பு தானே அப்படின்றதுக்காக வேண்டி அந்த ரெட்டை பாம்புக்கு மேலே இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள் சிம்பிள் பக்கத்தில், இவருக்கு பதஞ்சலி சித்தருக்கு பக்கத்தில் பைத்தானோட சிம்பிள் போட்டிருக்கோம் பாருங்கள், இரட்டை பாம்புகள் மாதிரி இருக்கும் பாருங்கள் உங்களுக்கு பார்த்தா. அந்த மாதிரி வந்து இது எல்லாமே டெக்னாலஜி வைஸ் நான் முன்னையே சொன்னேன், லாஜிக் வைஸாக தான் இருக்குது. முருகரை யாரையாவது வந்து அவர் ஒரு சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அகழ்வார் ஆராய்ச்சியிலையோ இல்லை பூமிக்கடியிலேருந்தோ ஒரு விஷயம் வெளிப்பட்டு வரணும்னு எத்தனை பேர் நீங்கள் வந்து 1000 பேரை கண்டி நீ 1000 பேருக்கு வந்து சொல்லிட்டு அப்படி வேண்டிக்கணும். எங்கேயாவது பூமிக்கடியிலேருந்து அவர் ஒரு சயின்டிஸ்ட்டுன்றது வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டிங்கன்னா, வேண்டுறதில்லை மற்றவங்க மைண்டில் சொல்லி அந்த மாதிரி நினச்சி முருகர்கிட்ட அவங்க வேண்டுதலை வைக்க சொல்லுங்கள். 1000 பேருக்கு இந்த மாதிரி சொல்லிட்டிங்களான்னா முருகரை நீங்கள் நேரில் பார்ப்பீங்கன்னு சொன்ன பாருங்க. விஷ்ணுவும் அப்படி தான், எல்லாம் லாஜிக்காக தான் இருந்தாங்க அவங்க. அவங்கள ஜீபும்பா மாதிரி மாற்றி வச்சிருக்குது. என்ன மேட்ருன்னா ஜீபும்பாவும் இருக்குது அவங்களுக்குள்ள. அமானுஷ்ய விஷயம் அந்த குண்டலினி சக்திக்குள்ளே என்ன இருக்குதுன்னா magic விஷயமும் இருக்குது அதில், சயின்டிஸ்ட் விஷயமும் இருக்குது அதில். ஆனால் இப்போ இன்றைக்கி உலகத்தில் நம்மளுக்கு வந்து சயின்டிஸ்ட் விஷயத்தையும் magic விஷயத்தையும் ஒன்றா பார்க்கறதில்லை இப்போ நம்ம. அது கடவுள்கள்லாம் யாருன்னு கேட்டால் கடவுள்கள் எல்லாம் சயின்டிஸ்ட்டு அண்டு magic ரெண்டுத்துலேயுமே இருக்கிறாங்க அவங்க. அந்த magic சும்மா வந்து வரல, அதுக்கு யோக சக்தி பெற்று அதில் வருது அந்த magic அவங்களுக்கு. அந்த மாதிரி இவர் வந்து இவரை பற்றி நான் மெயினாக சொல்லணும்னா, நம்ம வசந்த பஞ்சமி சொல்கிறோம் இல்லைங்களா, மாசி மாதத்தில் தானே வருது வசந்த பஞ்சமி. அந்த மாதிரி வசந்த பஞ்சமி சமயத்தில் தான் இவர் பேருக்கு அந்த குக்குல்கன் சொல்கிறோம் இல்லைங்களா, அவருக்குன்னு ஒரு கோயில் பிரமிடு மாதிரி கட்டியிருக்காங்க. வசந்த காலத்திலிருந்து இலையுதிர் காலத்தில் சூரியனுடைய கோணம் மற்றும் பிரமிடினுடைய 9 படிகளில் அந்த படியினுடைய விளிம்புகளில் அந்த நிழல் விழும். அந்த வடக்கு படிக்கட்டு அதில் வந்து கல்லால் ஆன, ஏன்னா பிரமிடு கல்லில் தானே பண்ணியிருக்காங்க, கல்லால் ஆன பாம்பு அந்த தலை சிற்பங்கள் கூட இருக்குது. தலை அந்த நீங்கள் போய் பார்த்தீங்களான்னு நெட்டில் ஒரு கல்லில் அந்த பிரமிட்டில் பெரிய கல் தலை அப்படி இருக்கும். அதுவும் மெயினாக இந்த வசந்த காலத்துலேருந்து அந்த இலையுதிர் காலத்தில் அந்த சூரியன் கரெக்டாக அந்த பிரமிடினுடைய 9 படிக்கட்டுலையும் அது படும்போது, அந்த விளிம்பில் படும்போது ஒரு நிழல் உண்டாகும். அதை பார்க்கறதுக்கு கல்லுலேயே பாம்பு செஞ்சு அதில் அதனுடைய தலை மட்டும் இருக்கிற மாதிரி அந்த சிற்பங்கள் வந்து அப்படி தான் இருக்குது. அந்த பிரமிடில் வந்து பிரமிடுக்குள்ளேயே அப்படி பாம்பு இறங்கி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய பாம்பினுடைய மாயையை உருவாக்கின மாதிரி இருக்குது அந்த பிரமிடு அப்படின்னு. நான் கதை சொல்லலை, நான் வரைஞ்சேன், நான் ஒன்று பண்ணேன், அது நான் உங்களுக்கு காட்டலாமா? இன்னும் கொஞ்சம் magic சக்தி, இன்னும் கொஞ்சம் எனக்கு பவர்ஃபுல் வந்த பின்னாடி உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லலான் இருக்கிறேன். ஆனால் நாங்கள் இப்போவே வந்து நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு பவர், நீங்கள் இது வந்து என்ன ஒரு ரொம்ப பிரச்சனையில் இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து வரையத்துக்கு ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். நான் உங்களால் வரையத்துக்கே முடியலன்னா அப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த கடையில் ஃபோட்டோ கடையில் கொடுத்து ஒரு பிரிண்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுங்க. அது வந்து கலர்ஃபுல்லாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா மேலே, அதுதான் மெயின் சிம்பிள். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா குகுல்கனுடைய பிக்சர் போட்டால் அப்படி தான் வரும். பாம்பு மாதிரிலாம் இருக்கும், ட்ராகன் மாதிரி. அது கூட மெயின் கிடையாது, இதுதான் மெயின். நான் இந்த இடத்துல ஓரத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள், குகுல்கன் போட்டு இப்படி தான் இருக்கும். இந்த கலர்ஸ் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும் அவுட்லைன் மட்டும் இங்கே காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் ரொம்ப இந்த இங்கே பாருங்கள் எல்லோரும், இதுதான் மெயின், இதுதான் அவுட்லைன் மெயின். நம்ம எப்படி கோலம் போடுறோம், எப்படி நம்ம வந்து இந்த யந்திர கோலம்லாம் சக்தி பீடம் கோலங்கள்லாம் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. யந்திரங்கள் மந்திரங்கள்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஒரு சக்தி வாய்ந்ததுன்னு எனக்கு இவரை பற்றி அந்த பதஞ்சலி சித்தர்கிட்டேயே போக விடலை. இதை முதல்ல என்னுடைய இதுக்குள்ளே வந்து கனெக்ட் ஆகுது எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, எப்போவுமே இந்த எந்திரங்களுக்கு ஒரு சக்தி இதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் ஹாலில் போடும்போது ஒன்று ஒன்று நடக்குதுன்னு. அதனால் எப்படி அந்த ஐயா வைகுன்றது தாமரை வரைஞ்சி நான் சவத்தில் ஒட்டியிருக்கணும், அந்த மாதிரி ஒரு சார்ட்டில் இதை வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே, எப்படி நம்ம சொல்லிக்கிட்டே லிகித ஜபம் எழுதுகிறோம், அறிவோம் மகாகாளி அறிவோம் மகாகாளின்னு விளக்கேற்றிட்டு எழுதுகிறோம், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வரைஞ்சேன். இவ்வளோ தூரம் பாதி தூரம் வரைகிற வரைக்கும் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஈஸியாக வரைய முடியலன்றதுனால அதுக்கப்புறம் இது பண்ணிட்டேன் பாதி தூரம். ஏன்னா எதுக்காக நான் வரைஞ்சேன்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த மாதிரி இது ஈஸியாக வரைய முடியும், ஒவ்வொரு இதுவும் எப்படி நான் அதை வரைஞ்சிக்கிட்டு போகிறேன்றது உங்களுக்கு பார்த்தா புரியும். அப்போ நீங்கள் ஈஸியாக அதை கவர் பண்ணிடுவீங்க. அப்படியே இப்படி இதை போய் எப்படி வரையுதுன்னு வரைகிறவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக வரைஞ்சிருவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இது சாங்கியமாக பண்ண சொல்ல போகிறேன். ஒரு அதில் ஒரு சக்தி இருக்குது, இது ஒரு மாயனுக்கூடிய கடவுள். நம்ம இந்திரபிரஸ்தம் எல்லாம் கட்டினாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் சண்டை போட்டு ஒரு உதவாத ஒரு பாம்புகளும் விஷப்பாம்புகளும் நிறைஞ்ச ஒரு காண்டவ பிரஸ்தம்னு ஒரு இடத்த கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நிலமே தரமாட்டோம், ஆனால் அது வேணால் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்த இந்திரனுடைய துணையோடவும் மாயனுடைய துணையோடு தான் அந்த மாதிரி பயங்கர அழகான இதெல்லாம் வச்சு கட்டினாங்க. அதை சூப்பராக. அதில் தான் ஒரு துரியோதனன் கூட அது தண்ணி நினச்சின்னு தடுக்கி விழுந்தது. அவ்வளோ அழகாக கட்டினது. இன்றைக்கி கூட நம்ம அந்த மாதிரி ஒன்று பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம். அதெல்லாம் மாயந்தான். உங்களுக்கு வீடு இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நல்ல அழகான வீடு, வாஸ்துபடி வீடு, மாடர்ன் வீடு உங்களுக்கு அமையணும். நீங்கள் இது வீடு அமையணும்னா எப்படி அமையும்? செல்வந்தராக நீங்கள் ஆகுனா தான் அந்த மாதிரி அழகான வீடு அமையும். இல்லைன்னா சும்மா ஒரு 2 BHK ஃப்ளாட் ஒன்று வாங்கின்னு போவீங்க நீங்கள். அது மாயன் கூட நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்கன்னா பயங்கர செல்வந்தர் ஆவீங்கன்னு அர்த்தம். உங்கள் இதில் இன்னொரு விஷயம்னா, அதில் ஒரு அந்த விஷப்பாம்புன்ற எப்படி பதஞ்சலி சித்தரையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கின்ற நம்மளை சுற்றி இருக்கின்ற நெகட்டிவ் எனர்ஜி தீய சக்திகளை அழிச்சிறதுக்கு அவருடைய அந்த விஷக்காற்றுல பஸ்மம் பண்ணுற மாதிரி அவரையும் வணங்கிக்கலாம். ஆனால் இன்றைக்கி இவர் என் கூட கனெக்ட் ஆனதோடு இல்லாமல் என்னை வரைய வச்சுது, என்னை வந்து இது எடுத்து வரைஞ்சா ஒரு magic பவர் நமக்கு வரும் அப்படின்னு புரிஞ்சுது. என்ன ஆச்சுன்னா, பாதி வரைஞ்சப்போ ஹாப்பியாக இருந்தது மைண்டு. எனக்கு உண்மையிலே நேற்று வரைக்கும் பயங்கர மன கஷ்டங்களோடு தான் இருந்தது. ஏன்னு தெரியல, பாசிட்டிவ் எனர்ஜின்னுவாங்க, ஃபெங்சுயி வாஸ்தெல்லாம் இப்படி வச்சுக்கோங்க அப்படி வச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு magic பார்த்தேன் அதில் நான். இது என் கண்ணில் இந்த உருவம் பட்டதுலேருந்து மனசில் வந்து ஏதோ ஒரு நம்பிக்கை, ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. சரின்னு இது அப்போனா இதை நம்ம வரையலாம். ஏன்னா நம்ம பொதுவாகவே எந்திரங்களை வரையுது இந்த மாதிரி ஐயா வைகுண்ட தாமரை வர்றது இன்றைக்கி நேரத்தில் இல்லை, ஏறக்குறைய இந்த ஒரு நவகிரகத்தினுடைய கோலங்கள் போட்டு வாழ்க்கையில் பெரிய முக்கியமான இடம் மாறுதல் கொடுத்துருக்கு எனக்கு. நான் சொன்னேன், ஒரு 48 நாள் வந்து தொடர்ந்து நவகிரக கோலத்தை போட்டதுனால 48வது நாளைக்குள்ளே நான் நினச்சது ஒன்றுன்னா அதை விட அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. ரொம்ப ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. அதிலிருந்து விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த வரையுது கோலம் மாதிரியோ இல்லை எந்திரம் மாதிரியோ இல்லை அந்த மாதிரி விஷயத்துக்கு சக்தி இருக்குதுன்னு வச்சுட்ருக்கேன். அதை மைண்டில் வச்சு தான் ஐயா வைகுண்ட தாமரைக்கு அவ்வளோ சக்தி இருந்தது. ஏன்னா இதை வரையலாம், இது ஏதோ நம்ம கூட ஹாப்பினஸ் கொடுக்குதுன்னு வரையலாம். நான் வரைய ஆரம்பித்தேன். வரைய ஆரம்பிக்கும் போது ஒரு சக்தி, பயங்கர சக்தி இருக்குது. இது வந்து நம்ம ஸ்லோகம் சொல்ல தேவையில்லை. இது வெறும் வந்து இது வெறும் அந்த பேர் மட்டும் நான் என்ன தெரியுங்களா சொல்லிக்கிட்டே வரைஞ்சேன். குல்குன்கண் kukulkan kukulkan Mayan god போற்றி கீற்றி நமக எல்லாம் சொல்லலை. kukulkan Mayan god, kukulkan Mayan god. ஏன்னா இது அமெரிக்காவுடைய அந்த பக்கம் கலிஃபோர்னியா அந்த இந்த பக்கம்லாம் வருதுங்க, மாயன்கள் இருக்கிற இடங்கள்லாம் இருக்குது பாருங்க. அங்கே இருக்கிறதுனால நம்ம கட்டாயம், ஏன்னா அங்கே இருக்கிறவங்க கூட தமிழ் கலாச்சாரம் தான் ரொம்ப இருக்குதுன்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதில் வந்து போற்றி நமகெல்லாம் சொல்லணும்னு இல்லை. நான் என்ன பண்ணேன்னா வெறும் kukulkan Mayan god, kukulkan Mayan god, kukulkan Mayan god சொல்லிக்கிட்டே உங்களுக்கும் அது பார்க்கறதுக்கு ஈஸியாக இந்த மெத்தடில் வரைஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பாதி தூரம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். இதுக்கு அப்புறம் 4வது பார்ட்லேயும் 5வது பார்ட்லேயும் நான் அதை காட்டுறேன். அது அந்த மாதிரி நான் வரைஞ்சிக்கிட்டு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டேங்க. இதெல்லாம் வரைஞ்சிட்டு ஒரு பாதி தூரத்தில் வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா என்னால் ஈஸியாக வர முடியல. பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டேங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துக்கு வரும்போது கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணி இங்கே வந்துடுறேன். வரும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு தலை பயங்கரமாக வலிக்குது. தலைவலியே வராதுங்க எனக்கு. தலைவலியே ரொம்ப ரேர் தான் எனக்கு. ரொம்ப ரேராக தான் தலைவலி வரும். அப்படி வரவே வராது. தலைவலி வருது. இது தூரம் வரத்துக்குள்ளே வந்து வாமிட்டிங் சென்சேஷன். இதுக்கு முன்ன அந்த லிகித ஜபம் எழுதும்போது கொட்டாவியாக வரும். இல்லை நான் 1008 முறை எதனா மந்திரம் சொல்கிறேன், நல்லாவே நெத்தி பொட்டுக்கு நடுவில் நல்லா பண்ணுறேன்னா கொட்டாவி வரும் எனக்கு. ஆனால் இது என்ன ஆச்சுன்னா இதனுடைய வேலை தான் அதுன்னு தெரியுது எனக்கு. ஏன்னா அந்த எப்படி பதஞ்சலி சித்தர் வந்து அந்த மூச்சு காற்று பட்டா கூட எதிரில் இருக்கிறவங்க அந்த பசுமாயிடுங்கிறாங்க, அந்தளவுக்கு விஷக்காத்துன்றதுனால இது ஒரு பாம்பு, தலையிலேருந்து கீழே வர்றது பாம்பு, அது மாயன்காடுது.
இது என்ன ஆகுதுன்னா, இங்கே நான் இது இங்கேருந்து வந்தது தான். ஒரு தலை தான் வலிக்குது பாருங்கள், அவ்வளோ தலை வலிக்குது. ஆனால் இது வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் நம்ம. அதுக்கு நடுவில் வேறு யாரையும் நடுவில் போய் பேசுறதோ இல்லை மாதிரி நான் லிகித ஜபம் மாதிரி பார்க்குறேன். அத்தை அறிவோ மகாகாளி மாதிரி நினச்சி எழுதுகிறேன், பண்ணுறேன் அத்தை. நான் இதை சொல்லிக்கிட்டே வேறு நான் வரைகிறேன். நடுவில் ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தலை வலிக்குது, வாமிட் வர மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது வரைஞ்செல்லாம் முடிச்சிட்டேன். வரைஞ்சி முடிச்சுட்டு என்ன பண்ணேன்னா, எழுந்து போயிட்டு பூஜை ரூமில் நின்று எப்பவுமே ஏதாவது ஒரு வேளை வந்து நான் சன் பண்ணி கும்பிட்றதோ இல்லை 7 தீபங்கள் ஏற்றுவேன். ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று, குலதெய்வத்துக்கு ஒன்று, இது அந்த கோயிலேருந்து அந்த விளக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்படியே அந்த விளக்கு எடுத்துன்னு வந்து வீட்டாண்ட வச்சேன். அது இது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்ந்து ஒரு 7 தீபம் ஏற்றுவேன் டெய்லியே. அந்த மாதிரி ஏற்றிட்டு கற்பூர ஆர்த்தி பண்ணி நிவேதனம் வச்சு பண்ணுவேன். சில சமயத்தில் எதுவுமே இல்லை, இன்றைக்கி ப்ளைன் டே, இன்றைக்கி அப்படியெல்லாம் ஸ்பெஷல் டே எதுவும் இல்லைன்னா அந்த 7 தீபம் மட்டும் ஏற்றிட்டு கும்பிடுவேன். அந்த மாதிரி இதை வரைஞ்சிட்டு போயிட்டு தான் கும்பிட்றேன். வரைஞ்சிட்டு போயிட்டு அந்த வாமிட்டிங் சென்சேஷன் டக்குன்னு வாமிட்டிங் சென்சேஷனும் தலைவலியும் பூஜை ரூம் போயிட்டு பின்னாடி இவர் பேர் சொல்லிகிட்டே தான் பண்ணுறேன். குல்கன்கன் மயன் காடுன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் சொல்லிவிட்டு அங்கே பூஜை ரூமில் இருக்கிற கடவுள்களை சொல்லிவிட்டு நிற்கிறேன். என்ன ஆகுதுன்னா, தலைவலி நின்றுருச்சு, வாமிட்டிங் சென்சேஷன் நின்றுருச்சு. ஆனால் தலையை அப்படியே எர்த்குயிக் வந்தால் எனக்கு வந்து பெரட்டும் பார்த்தீங்களா, எர்த்குயிக் வந்தால் வரும். எனக்கு வந்து வெர்டிகோவோ இல்லைனா தலை சுத்தலோ பிபியோ அதெல்லாம் கிடையாது எனக்கு. லோ சுகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வந்து என்ன தான் சுகர் டேப்லெட் அதெல்லாம் எடுத்தால் கூட நான் வேறு மாதிரி ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறதுனால நடுவில் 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 திராட்சை பழமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் நான். அதனால் எனக்கு லோ சுகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து என்ன ஆச்சுன்னா, இங்கே இந்த தலைவலி பட்டுன்னு நின்றுச்சு. அங்கே போனவுடனே எர்த்குயிக் வந்தால் எப்படி, ஏன்னு சொல்லுங்கள், இந்த பூமியினுடைய அடியில் கடல் பகுதியில் போய் ஒரு விஷயம் இருக்குது இவருக்கு. அந்த அதெல்லாம் அதோட சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. அதை பற்றிலாம் ஒரு 3 விதமாக இவரை பற்றி சொல்லப்படுறது. அந்த கதை, அந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பலவிதமான கதை சொல்கிறாங்க இந்த குக்குல்கனை பற்றி. இந்த குக்குல்கன் கதை என்னன்னா, ஒரு கதையில் வந்து குக்குல்கன் வந்து ஒரு பாம்பாக ஒரு சிறுவன் மாதிரி சின்ன பையனாக பிறகுறான். இதில் வேற எனக்கு நைட்டு கனவுல, அதாவது நேற்று தானே இந்த குக்குல்கன் பற்றியெல்லாம் பேசியிருந்தேன். நைட்டு கனவுல ஒரு குட்டி பையனை ஸ்கூலுக்கு ஒரு ப்ளூ கலர் யூனிஃபார்ம் போட்டு அனுப்புகிற மாதிரி ஒரு கனவு வேறு வந்தது. இதில் வந்து நான் சொல்கிறேன் கேளுங்க. இவரை பற்றி ஒரு 3 கதை எப்படி சொல்லியிருக்குதுன்னா, kukulkan ஒரு பாம்பாக பிறந்த ஒரு சிறுவன். அவன் வளர வளர அவனுக்கு வந்து இறகுகள் கொண்ட பாம்பு மாதிரி அவன் மாறிடுறான். அவங்க சிஸ்டர், அவங்க சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குகையில் அவனை பராமரிச்சுட்டு வராங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் வளர்ந்தான்னா அந்த குகையுள்ளே பிடிக்காதுன்னு புரிஞ்சுடுது அவங்க அக்காவுக்கு. ஆனால் அவங்க சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு மேலே அவனுக்கு அந்த உணவே கொடுக்க முடியல. அதனால் என்ன ஆயிடுதுன்னா, அந்த குகையிலேருந்து அந்த இவன் வந்து குக்குல்கண்ணுன்னு அதுக்கு kukulkan என்ன பண்ணுறான்னா, அந்த குகையிலேருந்து வெளியேறி கடலில் போயிட்டு கடல்லையே பறந்து சென்று, அதாவது வானத்துலேயும் போக முடியும், கடல்லையும் போக முடியும். கடலுக்கு உள்ளே பறந்து போய் கடலுக்கு உள்ளே போயிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஜூலை மாதத்தில் நான் உயிரோடு தான் இருக்கிறேன், நல்லபடி தான் இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சிஸ்டருக்கு உணர்த்தத்துக்கு கடலுக்கு அடியிலிருந்து கரெக்டாக ஜூலை மாதம் சமயத்தில் பூகம்பம் மாதிரி, அதாவது அப்படியே மொத்தமாக ரிக்டர் அளவில் இல்லை, அதிர்வு கரெக்டாக வந்து இவங்களுக்கு தெரிகிற மாதிரி அவங்க சிஸ்டருக்கு நான் இருக்கிறேன் ஜூலை மாதத்தில் வர வைக்குது. இனிமேல் நம்ம ஜூலை மாதத்தில் எப்பாவது எர்த்குயிக் வரும்போது நம்ம இவரையும் கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து பறந்து சென்று பூகம்பத்தை ஏற்படுத்துது. இன்னும் நான் உயிருடன் இருப்பதை தன் சகோதரிக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த kukulkan வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதத்தில் பூமியில் நிலநடுக்கங்களை ஏற்படுத்துது. அப்படி இன்னொரு கதையில் என்ன சொல்லப்படுதுன்னா, இதில் வந்து என்னென்னா, ஒரு சூரியனை நோக்கி இது கடலுக்கடியில் போய் எர்த்குயிக்கை உண்டு பண்ணுறது. ஏன்னா வளர்ந்து போய் பறக்கிற மாதிரி ஒரு பறக்கிற பாம்பாக மாறிடுது. அந்த இறகுகள் தான் இதெல்லாம். அந்த இது பாம்பு மாதிரி இருக்குது, ரெக்கையும் இருக்குது, இதெல்லாம் இறகுகள். ஆனால் பாம்பு, ஆனால் முகமும் கையில் மட்டும் ஒரு இது மாதிரி இது பாருங்களேன். இந்த இப்படி இருக்குது பாருங்களேன், இந்த கை வந்து இப்படி இருக்குது, இது மாதிரி நம்ம ஏதோ ஒரு முத்ரா மாதிரி இருக்குது. இதுலேயே அது கடல் கடியில் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி இந்த kukulkan வந்து சூரியனை நோக்கி பறந்து சென்று சூரியன்கிட்ட பேசத்துக்கு முயல்றாரு இவர் இந்த kukulkan. அந்த சிறகுகளை கொண்ட பாம்பாக தானே போகிறாரு சூரியன்கிட்ட. ஆனால் சூரியன் என்ன பண்ணுறாங்கன்னா, அது என்ன பண்ணிடுதுன்னா, அது அந்த அதனுடைய நாக்கை எரிச்சிடுது. அந்த நாக்கை எரித்து அந்த ஒரு சிறகையோ அல்லது அந்த குக்குல்கனுடைய நாக்கையோ அதனுடைய அந்த சூரியனால், இப்போ சூரியன்கிட்ட பேசுறதுக்கு போகிறாரு, ஆனால் சூரியனால் ஒரு பர்டிகுலர் இறகோ அல்லது அவருடைய நாக்கோ எரிக்கப்படுகின்றது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து சூரியனுக்கும் சம்மந்தப்பட்டவராகவும் இருக்கிறாரு. ஆனால் இவரை மழைக்கடவுள் அப்படின்னும் இவரை பார்க்கப்படுது. அதனால் இவர் வால் வந்து காற்றுல நகர்த்தி அசைஞ்சுதானா, அப்போ பூமியை சுத்தமாக பூமியை வந்து ஒரு துடைக்கிற ஒரு நம்ம ஒற்றைக்குச்சி மாதிரி அந்த பூமி மொத்தத்தையுமே வந்து அவருடைய வாளால் நகர்த்தி, அந்த காற்றை வாளால் நகர்த்தி பூமியை சுத்தமாக துடைக்கும்போது மழையை வந்து எவ்வளோன்னு மெஷர் பண்ணுறதுக்கே அது உதவுதான். அது மழையே எவ்வளோ பெய்ய போகுதுன்னு மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் மழை பெய்விக்கிறதுக்கோ, ஆக மொத்தத்தில் மழைக்கான கடவுளாகவும் பார்க்கப்படுகின்றது, காற்றுக்கான கடவுளாக பார்க்கப்படுகின்றது, சூரியனுக்கான கடவுளாக பார்க்கப்படுகின்றது. பூமிக்கு அடியில் போயிட்டு கடலுக்கு அடியில் போயிட்டு எர்த்குயிக்கை ஏற்படுத்துகின்ற ஒரு சிஸ்டருக்கு வந்து நான் இன்னும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஜூலை மாதத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மயன் இருக்கார். இவரை பற்றி இன்னொரு விஷயம் என்னென்னா, சூரிய கடவுளினுடைய இவர் செல்லப்பிராணி வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் இடையில் ஒரு நீள பயணத்தில் தன்னைத்தானே அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிறாவோ அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனை இது மாதிரி சொல்லப்படுகின்றது. அந்த வாழ்க்கை பயணத்தின் போது அந்த சமயத்தில் ஒரு பொண்ணு மாதிரி சித்தரிக்கப்படுகிறது. வாழ்க்கை பயணத்தின் போது ஒரு பையனை சந்திக்கிறா. அவன் வந்து அவளுடன் உணவை பகிர்ந்து கொள்கிறாள். அவளை பின்தொடர்ந்து மனித உலகத்துக்கு திரும்புகிறான். அவள் அவனுடன் திரும்பி வந்து தனது சொந்த நாட்டை உருவாக்குகின்றனன்றது ஒரு கற்பனை கதையாக இருக்குது. எனக்கு முதல்ல இருக்கிற அந்த குகைக்குள் வந்து அந்த சிஸ்டர் வளர்க்குறது, அதுக்கப்புறம் போகிறது, அப்புறம் சூரியன் நோக்கி போகிறது, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப பக்காவாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நான் இப்போ பதஞ்சலி சித்தரை பற்றி சொல்கிறேன். பதஞ்சலி சித்தரனுடைய விஷயங்களை வந்து இப்போ 4வது பார்ட்டுக்கு நான் போடுறேன். அவருடைய விஷயங்களை பற்றி இன்றைக்கி வந்து எனக்கு கூட கனெக்ட் ஆச்சு. அதை நான் வரைஞ்சதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் சார்ட்டில் வரைஞ்சிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாதாரண வெள்ளை பேப்பர் நோட்டு இருக்குது, அன்ரூல்டு நோட்டு இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கன்ற நான் இதை நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். இந்த இதில் நீங்களே தேடினீங்களா கூட குக்குல்கன் காட் போட்டிங்களான்னா இந்த மாதிரி ஒன்று வரும், கலர் கலராகவும் வரும். இல்லை நானே வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் இதை நான் போடுறேன். அதை நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா தான் நல்லா என்லார்ஜ் பண்ணி பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, தப்பு தப்பாக கூட வரைங்க, பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வரையத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்களான்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து கோலம்லாம் நல்லா போடுறோம்ல, கோலம்லாம் நம்ம நல்லா கற்றுக்குறோம்ல, உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அப்போ நீங்கள் நான் சொல்கிறத நம்புவீங்க. ஒரு மாய சக்தி இருக்குது, ஆனால் இது தப்பு நம்மளுக்கு பண்ணாது. இது பயங்கரமான ஒரு அற்புதமாக நீங்கள் பணத்தாலையும் மகிழ்ச்சினாலையும் நீங்கள் கேட்கத்தெல்லாம் கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு அற்புத விஷயமா இருக்கும். அது வந்து எனக்கு ஏதோ அந்த பதஞ்சலி சித்தராலையும் அந்த பாஞ்சாலியாலும் அந்த யாகம் வளர்த்ததுனால கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. நான் அதை ட்ரையலாக இன்றைக்கி வந்து தானாக என்னை வரைய வச்சுது அது அந்த விஷயத்த. இன்றைக்கி வீடியோவில் இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், இதை பார்த்து வரையறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நெட்டில் போய் ஒன்றும் இல்லை, kukulkan Mayan god போட்டிங்கன்னா நிறைய படங்க வரும். அதில் இந்த டைப் ஒன்று வரும், வரும் அவுட்லைன் பிளாக் மட்டும் இது மாதிரி வரும். இதை பார்த்து வரையறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வெறும் ஒயிட் பேப்பரில் முதல்ல வரைங்க, நல்லா வந்துட்டுட்டோமே, அதுக்கப்புறம் நீங்கள் சார்ட் வாங்கி கூட வரைங்க. இல்லை எனக்கு அந்த வரைகிற வேலையே வேணான்னீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், என்னுடைய தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் நெட்டில் போய் தேடினீங்கன்னா வரும், பெருசாக வரும். இந்த மாதிரி கலர் கலராக வரும் இதுவே. அதை வேணால் நீங்கள் போயிட்டு இந்த பிரிண்ட் கடையில் கொடுத்து ஒரு இது போட்டு நம்ம எப்படி வாஸ்துக்கெல்லாம் ஒரு இதெல்லாம் வச்சுக்குவோம், ட்ராகனோ இல்லை ஒரு அந்த கூம்பு மாதிரி இருக்கிற விஷயங்கள், அதுங்கெல்லாம் ரொம்ப செல்வத்தை ஈர்க்கின்ற விஷயங்கள்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இது செல்வம்ன்றது இல்லை, இது magic. செல்வம் பணம் அப்படின்றத தாண்டி ஒரு magic உலகத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு நான் நிச்சயமாக சொல்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வரைஞ்சிட்டு வரும்போதே நீங்கள் அக்யூரேட்டாக வரையணும்னு பார்க்காதீங்க, அது ரொம்ப ஈஸி தான். ரொம்ப குட்டி பசங்க இது மாதிரி தான் அது வந்து முகம் மட்டும் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அந்த இறகுகளுக்காக அப்படி போட்டிருக்காங்க. அப்படி இப்படி சில இடத்துல பாம்புன்னு காட்டுறதுக்கு வந்துருக்குது, அவ்வளோதான். அதை நீங்கள் வந்து வரையறதுக்கு ட்ரை பண்ணி, ஆனால் சொல்லிக்கிட்டே kukulkan god Mayan god kukulkan Mayan god kukulkan Mayan god kukulkan Mayan god சொல்லிகிட்டே பண்ணுங்கள். அது இது மாதிரி அறிவோம் மகா காளிக்கு எழுதுறதுக்கு சமம். அது விளக்கெல்லாம் ஏற்ற வேணாம், நமக போற்றிலாம் சொல்ல வேணாம். நான் சொன்ன மாதிரி அப்படியே பண்ணிகிட்டே பாங்க.
ஒரு magic உங்களுக்குள்ளே நடக்கும். அதே சமயத்தில் நான் எப்படி பதஞ்சலி சித்தரை இதில் கொண்டு வந்து நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கிற நெகட்டிவ் விஷயத்தை போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பரான ஒரு உணர்வை இது வரைக்கும் நம்ம பார்க்காத வித்தியாசமான ஒரு உலகத்தை நான் பார்க்கறதுக்கு முடியும்னு இன்றைக்கி புரிஞ்சு அந்த மாய உலகத்துக்கு போகலாமான்னு அதுக்கு தான் நான் இதை போட்டிருக்கேன். நாளைக்கு இவரை பற்றி விஷயங்கள் முக்கியமாக இருக்குது, பதஞ்சலி சித்தரை பற்றி, அதை பற்றி நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி அதை வரைகிறது, அவரை நம்ம ஈர்த்துக்கிறது, அவர் நம்ம வாழ்க்கையில் வரணும்னு நினைக்கிறது, kukulkan god, kukulkan Mayan god அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. அப்பப்போ அந்த உருவத்தை அப்படியே நம்ம மைண்டில் பதிவு வச்சுக்கிறது. அது வரைக்கும் தான் இன்றைக்கி வரையத்துக்கு ட்ரை பண்ணுங்கள், என்ன நடக்குது பாருங்கள். வரையதே தெரியாதுன்றவங்க கூட கச்சாமச்சான்னு கூட அதை பார்த்து வரையுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.